ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். தலைப்பு குரு நம்மை நாம் ஆக்குகிறவர். அத்தியாயம் ஆறு, திராவிட விஷயம். தமிழ் என்பதுதான் திராவிட, திராவிடம் என்பது. முதல் எழுத்தான த என்பது திர என்று இருக்கிறது. இப்படி ரகாரம் சேருவது சம்ஸ்கிருத வழக்கு. மேலே சொன்ன ஸ்லோகத்தில் வருகிற தோட்டகர் என்ற பெயரை கூட துரோட்டகர் என்று சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. இதனால் சில பேர் சம்ஸ்கிருதத்தையே ரொம்ப சம்ஸ்கிருதமாக்கி தேகம் என்பதை கூட திரேகம் என்று சொல்கிறார்கள். த மீ இழ் என்பதில் த திரவாயிருக்கிறது, மீ என்பது வி என்றாயிருக்கிறது. மாவும் வவும் ஒன்றுக்கொன்று மாறுவதற்கு ஃபைலாலஜிக்காரர்கள், அதாவது மொழி ஒப்புயியல் நிபுணர்கள் நிறைய உதாரணம் கொடுப்பார்கள். சம்ஸ்கிருதத்துக்குள்ளேயே இதில் ஒன்று மற்றதாகும். உதாரணமாக சாலக்கிராமம் என்பதுதான் சாலக்கிராமம் என்றாயிருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் மண்டோதரி என்பதை தமிழில் வண்டோதரி என்கிறோம். திராவிட என்பதையே திரமிட என்றும் சொல்வது உண்டு. ழாவும் ழாவும் மாறுவது சகஜம். மதுரை, ராமநாதபுரம் ஜில்லாக்களில் போனால் வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்திடப் போரே என்று சொல்வார்கள். ழாவுக்கும் ழாவுக்கும் ரொம்ப கிட்டத்தில் உள்ளதுதான் டாவும். வேதத்திலேயே அக்னிமீடே என்று வருவது அக்னிமீளே என்றும் மாறுகிறது. இப்படித்தான் தமிழ் என்பதில் உள்ள இழ் திராவிட் என்பதன் இட்டாக இருக்கிறது. த திராவாகவும் மீ வியாகவும் இழ் இட்டாகவும் மொத்தத்தில் தமிழ் என்பது திராவிட் என்று இருக்கிறது. இப்போது எல்லாவற்றிலும் தமிழ் சம்பந்தம் காட்டினால் ஒரு சந்தோஷம் உண்டாவதால் திராவிடாச்சாரியாரை சொல்லும்போது அவருக்கு தமிழ் சம்பந்தம் காட்டி நாமும் தான் சந்தோஷப்படுவோமே என்று தோன்றிற்று சொன்னேன். பகவத் பாதாளே சௌந்தர்ய லகரியில் அம்மா நீ தமிழ் குழந்தைக்கு பால் கொடுத்தாயே என்கிற போது திராவிட சிசு என்று பதப்பிரயோகம் செய்திருக்கிறார். தமிழ்தான் திராவிட் என்றால் ஆரியன் திராவிடன் ரேஸ் தியரியை, அதாவது இனக்கொள்கையை வைத்துக்கொண்டு தப்பர்த்தங்கள் பண்ணிக்கொள்ளக் கூடாது. வேத சாஸ்திரங்களை பார்த்தால் ஆரிய திராவிட என்று இரண்டு வேறு வேறு ரேஸ் இனம் என்பதற்கு கொஞ்சம் கூட ஆதாரம் இல்லை. ஆனால் வெள்ளைக்காரர்களின் டிவைட் அண்ட் ரூல், பிரித்து ஆள்கிற கொள்கைப்படி அவன் இந்த ரேஸ் தியரியை கட்டி விட்டு விட்டான். சாஸ்திர பிரகாரம் என்ன சொல்லி இருக்கிறது?
ஆரிய இனம் என்று ஒன்றை சொல்லவே இல்லை. ஆரிய என்றால் மதிப்புக்குரிய என்று அர்த்தம், அவ்வளவுதான். இன்றைய ரேஸ் கொள்கைப்படி ஆரியனான அர்ஜுனனை பார்த்தே பகவான் கீதையிலே நீ என்ன இப்படி பேடி மாதிரி மனத்தளர்ச்சி அடைந்து அனாரியனாகிவிட்டாயே என்கிறார். அனாரியன் என்றால் ஆரியன் அல்லாதவன் என்று அர்த்தம். முன்னே அன் சேர்த்தால் எதிர்ப்பதம் ஆகிவிடும். இதையே இங்கிலீஷிலும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஹாப்பிக்கு எதிர்ப்பதம் அன்ஹாப்பி. மதிப்புக்கு உரியவனாக அல்லாமற் போய்விட்டாயே என்பதுதான் இங்கு பகவான் சொல்வதன் அர்த்தமே ஒழிய இன ரீதியில் இங்கே அர்த்தம் பண்ண முடியாது. பழங்கால காவியங்களை நாடகங்களை பார்த்தால் ராணிகள் தங்கள் பதியான ராஜாவை ஆரியபுத்திர என்று அழைக்கிறார்கள். இப்போதைய கொள்கைப்படி ஆரிய என்பது ஒரு இனமானால் ஆரியபுத்திர என்று அழைக்கும் ராணிகள் அதற்கு மாறாக திராவிட புத்திரிகளாக அல்லவா இருக்க வேண்டும்? ஐயர் ஜாதி பெண்ணொருத்தி ஒரு ஐயங்கார் பையனை கல்யாணம் செய்து கொண்டால்தான் அவனை ஐயங்கார் வீட்டு பிள்ளையே என்று கூப்பிடலாம். இவளும் ஐயங்காரானால் அப்படி கூப்பிடுவாளோ? மாட்டாள். சீதை ராமரை ஆரியபுத்திர என்று கூப்பிட்ட போது ஆர்யாவுக்கு ரேஸ் அர்த்தம் கொடுத்தால் அவள் திராவிட ஜாதி என்று ஆகிவிடும். இது அபத்தம். இதனால் என்ன ஏற்படுகிறது? இங்கேயும் ஆர்ய என்றால் மதிப்புக்கு உகந்த என்றுதான் அர்த்தம். ஆரியபுத்திர என்றால் மதிப்புக்கு உகந்த குடிமகனே என்று அர்த்தம். ஆரிய என்பது ஒரு இனத்தை குறிப்பிடுவதாக சாஸ்திரங்களில் எங்குமே வரவில்லை. திராவிட என்பதும் இனப்பெயராக வரவில்லை. ஒரே இனத்தைச் சேர்ந்த பாரத ஜனங்களைத்தான் விந்தியத்துக்கு வடக்கே உள்ளவர்களை கௌடர்கள் என்றும் தெற்கே உள்ளவர்களை திராவிடர்கள் என்றும் சொல்லியிருக்கிறது. ஆரிய திராவிட இனவேற்றுமை இல்லை. கௌடர் திராவிடர் என்பதாக இனத்தை வைத்து பிரிக்காமல் ஒரே இனக்காரர்களை பிரதேச ரீதியில் பிரித்திருக்கிறார்கள். ஆதியில் விந்திய மலைக்கு வடக்கே உள்ள தேசம் முழுதும் கௌட தேசம், அதற்கு தெற்கில் உள்ளது முழுதும் திராவிட தேசம் என்று இருந்தது. கௌட தேசத்தில் வசித்த கௌடர்களை மேலும் பிரதேச ரீதியில் ஐந்தாக பிரித்தார்கள். அப்படியே திராவிடத்தில் வசித்தவர்களையும் ஐந்தாக பிரித்திருக்கிறது. இவர்களை பஞ்சகௌடர், பஞ்ச திராவிடர் என்பார்கள். பஞ்சகௌடர்களில் ரொம்பவும் வடக்கே காஷ்மீரத்தில் இருந்தவர்களை சாரஸ்வதர்கள் என்றும், அதற்கு தெற்கே பஞ்சாபில் இருந்தவர்களை கான்யகுப்ஜர்கள் என்றும், பிறகு கிழக்கு வாக்காக உத்தரப்பிரதேஷ் பீகாரில் உள்ளவர்களை மைத்திலர்கள் என்றும், அப்புறம் தெற்கே ஒரிசாவில் இருப்பவர்களை உத்கலர் என்றும் பிரித்துவிட்டு கடைசியாக கிழக்கு கோடியில் வங்காளத்தில் இருப்பவர்களுக்கு தனியாக பேர் தராமல் கௌடர்கள் என்றே விட்டுவிட்டார்கள். ஆக சாரஸ்வதர், கான்யகுப்ஜர், மைத்திலர், உத்கலர், கௌடர் ஆகிய ஐவரும் பஞ்சகௌடர்கள். இப்படியே விந்தியத்திற்கு தெற்கே ஐந்தாக பிரிக்கப்பட்ட பிரிவுகள் கூர்ஜரர், அதாவது குஜராத்தி, மகாராஷ்டிரர், ஆந்திரர், கர்நாடகர், கடைசியில் தெற்கு கோடியில் வேறு பேர் இல்லாமல் திராவிடர் என்றே வைக்கப்பட்ட தமிழ் தேசத்தவர். இதிலே கேரளீயர்களான மலையாளிகளை சொல்லாததற்கு காரணம், மலையாள பாஷை ஆயிரம் வருஷங்களுக்கு உள்ளாகத்தான் தனி ரூபம் கொண்டிருக்கிறது. அதற்கு முந்தி அதுவும் தமிழ் தேசமாகத்தான் இருந்தது. இரண்டு வெவ்வேறு இனம் இல்லை. பிரதேச ரீதியில் ஒரே இனத்தில் பத்து பிரிவுகள். இரண்டு பாதிகளுக்கு பேராக இருந்த கௌடம், திராவிடம் என்பன குறிப்பாக கிழக்கு கோடி தெற்கு கோடி பிரதேசங்களுக்கு மட்டும் பேர் ஆகிவிட்டது. இன்று கௌடர்கள் என்றாலே வங்காளிகள் என்று ஆகிவிட்டது. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் அந்த தேசத்தவர்தான். அதனால்தான் அவர்களுடைய மட்டத்தை கௌடிய மட்டம் என்கிறார்கள். அப்படியே திராவிடர்கள் என்றால் முக்கியமாக தமிழர்கள்தான் என்று ஆகிவிட்டது. இதிலே ஒரு வேடிக்கை, வங்காளத்திலும் தமிழ் தேசத்திலும் தான் வெள்ளைக்கார நாகரிகமும் இங்கிலீஷ் படிப்பும் முதலிலேயே வேகமாக பரவிற்று. பிரிட்டிஷ் ராஜ்யத்தில் எங்கே பார்த்தாலும் குமாஸ்தாக்களாக போனவர்களும் இந்த இருவர்தான். ஒரு பிரதேசத்திலிருந்து இன்னொன்றுக்கு போனவர்களை அந்த பிரதேச பேரை வைத்தே குறிப்பிடுவார்கள். மகாராஷ்டிரத்தில் இப்போது பலருக்கு டெலாங் என்று இயற்பெயருக்கு பின்னால் வருகிறதை பார்க்கிறோம். இவர்களுடைய முன்னோர்கள் தெலுங்கு தேசத்திலிருந்து மகாராஷ்டிராவுக்கு போய் அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார்கள். தெலுங்கு என்பதன் திரிபுதான் டெலாங். இதே மாதிரி காசி முதலான அநேக உத்தரதேச ஸ்தலங்களில் இருக்கிற சில பிராமணர்களுக்கு திராவிட் என்று வம்ச பெயர் இருக்கிறது. ஆதி காலத்தில் தமிழ் தேசத்திலிருந்து அங்கே போய் குடியேறினவர்களின் வம்சத்தில் வந்தவர்களே இந்த திராவிட்கள். இப்படி திராவிடர் என்று பெயர் கொண்ட வடக்கத்தியார் எல்லாரும் பிராமணர்களே என்பதை கவனிக்க வேண்டும். ரேஸ்தியர் இப்படி பிராமணர்கள் திராவிடர்களுக்கு மாறானவர்கள், விரோதிகள், எதிரிகள் என்று கூட சொல்கிறார்கள். ஆனால் வாஸ்தவத்திலோ இன்றைக்கு வடதேசத்தில் தமிழ்நாட்டு பிராமண வம்சத்தவர்களுக்கேதான் திராவிட் என்ற அடைமொழி இருக்கிறது. இதிலிருந்தே திராவிட என்பது பிரதேசத்தை குறிப்பதே அன்றி இனத்தை குறிக்கவே இல்லை என்று தெரிகிறது அல்லவா?
தமிழ் தேசத்தின் உச்சாரண வழக்குப்படி திராவிட் என்பது தமிழ் என்று இருக்கிறது. த்ர என்பது போல சம்ஸ்கிருதத்தில் ஒற்றெழுத்தோடு சேர்ந்து வருகிற ரகாரம் தமிழில் உதிர்ந்துவிடும். சம்ஸ்கிருத சிரமண தமிழில் சமண ஆகிறது. பிரவாள என்பது பவளமாகிறது. இப்படியே த்ர என்பது த என்று இருக்கிறது. திராவிடாச்சாரியாரை பற்றி சொல்ல ஆரம்பித்ததில் இத்தனை ஊர்க்கதை வந்து சேர்ந்து விட்டது. அவர் ஆச்சாரியாளுக்கு முன்னால் வாழ்ந்த அத்வைத சித்தாந்தி என்று சொன்னேன். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.